இந்த நேரத்தில் வந்து இந்த ரஜினி கேங் அப்படின்ற ஒரு டைட்டில் எதுக்கு வச்சோன்றதை நான் இங்கே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரஜினின்ற டைட்டில் வந்து ஒரு வைப்ரேஷன், ஒரு பவர், அதுக்காக அதை வச்சிடலான்னு நாங்கள் முடிவு பண்ணி ஃபைனலாக எல்லாருமே அக்செப்ட் பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். இது வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் ஒரு ட்ராவல்லையும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ஹாரர் மூட்லேயும் அந்த படம் இருக்கும். இதுக்கு என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டோம். ஏதாவது ஒரு ஜேர்னியாக இருந்தால் ஏதாவது ஒரு பாயிண்டாக இருந்தால் ஒரு ஹீரோ பேரோ இல்லை ஒரு ஸ்டோரினா இல்லை ஒரு ஸ்டோரி சம்மந்தப்பட்ட ஒரு நேமோ இல்லை ஏதோ ஒரு ஊர் சம்மந்தப்பட்டதுன்னா ஊர் சம்மந்தப்பட்டதாக வச்சுக்கலாம். லாஸ்ட் வரைக்கும் அவருக்கு டைட்டில் நான் சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் டைட்டில் நான் சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இடையில வந்து என்னாச்சுன்னா, அவர் சார் வந்து கிஷன்ற பேர் வந்து ரஜினி கிஷன் அஃபிஷியலாக மாற்றினார். அப்போ தான் அந்த லீடு எடுத்து தான் நாங்களும் வந்து படத்தில் கேரக்டர் பேர் ரஜினின்னு வச்சோம். ஃபஸ்ட்டு அவர் பேர் ரஜினி கிஷன் வச்சிருக்கிறதுனால கேரக்டர் பேர் ரஜினின்னு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் வந்து அவரோட பேர் ரஜினி. ஸோ அதையும் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஏன் அதையே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அந்த நேமே ஹீரோ பேர் வச்சுக்கலாம் போது ஹீரோ பேர் ரஜினின்னு வச்சதுனால ஸோ ரஜினியும் அந்த அந்த ட்ராவலில் அவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு கேங் அவங்க எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஏற்படுற ஒரு சின்ன ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்றது தான் இதனோட படத்தோட லைன். ஸோ அதனால் அதை ரஜினி கேங் அப்படின்னு டைட்டில் வச்சோம்.